வணக்கம் chandru. நான் ஒரு திக்குவாக இருந்த முன்னாடி ரொம்ப ரொம்ப திக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நானே திக்குவேன்னா என்ன, மனசில் திக்குவா எங்கே இருக்குது, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, இது எப்படி தீர்க்கலாம்னு கண்டுபிடிச்சி இப்போ கன்சல்டிங் நான் கொடுத்துட்ருக்கேன். நான் திருப்தியாக வெளியே வந்துட்டேன். நான் இப்போ ஒரு மேடை பேச்சாளர். ஸ்கூல்ஸு, காலேஜு எல்லா இடத்துக்கும் போய் மனசுனா என்னன்னு சொல்லி கொடுக்குற நபர் நான். ஸோ அந்த வகையில் நான் வந்து யூடியூப்பில் முன்னாடி ஏகப்பட்ட வீடியோஸ் போடுவேன். ஸ்டாமர்னா என்ன என்ன ஏதுன்னு அந்த எல்லா வீடியோவுமே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இருக்குது, பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் எனக்கு கிடைச்ச ஒரு அன்பான ஒரு பரிசு தான் நம்ம திருவேங்கடம் ஐயா. ரொம்ப அருமையான முறையில் பேசக்கூடிய நபர். பட் ஆனால் ஸ்டாமர் இருக்கக்கூடிய பிரச்சனை அவருக்கு இருந்துச்சு. ஸோ ஒரு சில பயிற்சி கொடுத்தோம். அந்த பயிற்சி மூலமாக நடந்த விஷயத்தை ஐயாவே உங்களுக்கு சொல்லுவாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம். என் பேர் திருவேங்கடம். நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். அங்கே வந்து வக்கீலாக இருக்கேன், வழக்கறிஞராக இருக்கேன். நான் வந்து நிறைய யூடியூப்ஸ், நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து திக்குவாய், எனக்கு ஒரு 4 பேர் முன்னாடி என்னால் பேச முடியாது, ரொம்ப பயப்படுவேன். ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னா முத நாள்லேருந்து தூங்க மாட்டேன், வயிறெல்லாம் சுடும், ஃபியர், பயங்கர பயம் இருக்கும். ரொம்ப அவதிப்பட்டேன் பல நாட்கள், பல வருடங்கள், பல டிகேட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இது மாதிரி இருந்துகிட்டு இருக்கிற சமயத்தில் யூடியூப்ஸ் நிறையா பார்ப்பேன். எப்பயாவது எப்படியாவது தீர்வு காணாதா, நமக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியாதா, யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு தேவதை மாதிரி நமக்கு வந்து உதவ மாட்டாங்களா, இப்படி ஒரு எண்ணத்தில் நிறைய யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய சாரு, அதாவது chandru சாருடைய யூடியூப்பை பார்க்க ஒரு நாள் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அன்றுதான் என் தலையெழுத்தே மாறப்போகிறது என்ற ஒரு தன்னம்பிக்கை எனக்குள்ள விளைந்தது. எப்படின்னா, அவங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னுடைய மோட்டோ, என்னுடைய வைராக்கியம் என்னன்னா 10,000 பேர் இந்த மாதிரி ஸ்டாமரிங்லேருந்து வெளியில் கொண்டு வரணும்னு. I was touched. என்னுடைய இமோஷன்ஸை தொட்டுட்டார் அவர் சார், அந்த மாதிரி வார்த்தை சொன்னதுனால. ஏன்னா எல்லாரும், நான் எல்லாருடைய யூடியூப்பும் பார்த்துருக்கேன், தான் தன்னை பற்றி, தன்னுடைய பிராண்டை பற்றி, தன்னுடைய கம்பெனியை பற்றி தான் பேசுவாங்களே ஒழிய, இந்த மாதிரி ஒரு 10,000 பேரை இந்த திக்கல்லேருந்து வெளியில் கொண்டு வரணும்னு சொன்ன ஒரே மனிதர், மா மனிதர் இவர் தான். அதை வந்து நான் ரொம்ப பெருமையோடு சொல்லிக்கிறேன். அதை பார்த்த உடனே இவர் தான் எனக்கு செஞ்சால், இவரால் தான் என்னை வந்து திக்குவாயிலேருந்து வெளியில் கொண்டு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு அப்போவே பிறந்துட்டு. எனக்கு நான் உடனே வந்து சாருடைய ஃபோன் நம்பரை கூட கவனிக்கலை, அவங்களுடைய யூடியூப்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பித்தேன். அவங்க நிறைய யூடியூப்ஸ் கொடுக்கறதுனால ஒவ்வொரு கண்டென்ட்டும் விதவிதமாக இருந்துச்சு, ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்க வேண்டிய கண்டென்ட்டாக இருந்தது, ஒவ்வொன்றும் புதுசாக இருந்தது. நான் எவ்வளவோ படிச்சிருந்தாலும், அப்படியே பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டது மிக மிக நிறையா கற்றுக்கிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி சப்ஜெக்டெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் வந்து அதில் என்னுடைய ஆஃபீஸை அணுகவும்னு சொல்லி அந்த நம்பரை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன்.
உடனே மறுநாள் நான் கோர்ட்டுக்கு போனோன்னே காலம்பரை 8:30 மணிக்கு நான் கோர்ட்லேருந்தே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணப்போ அவங்க அசிஸ்டண்ட் எடுத்து பேசினாங்க ஆஃபீஸ்லேருந்து. பேசும்போது அவங்க சொன்னாங்க, இது மாதிரி நீங்கள் ஜீனில் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து இருக்கா, ஜீனில் இருக்கா, இல்லை பின்னாடி வந்ததா இந்த திக்குவாய் உங்களுக்குன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு ஜீனில் இல்லைம்மா, எனக்கு நடுவாந்திரத்தில் வந்தது தான். வேற ஒருத்தரை வந்து பார்த்து பேசி பழகி பழகி காமிச்சதுனால எனக்கு வந்ததுமா அப்படின்னு. ஒன்றும் இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, எங்கள் சார் வந்து கரெக்டான வழிமுறைகள் சொல்லி கொடுப்பாங்க, நீங்கள் வந்து அதை கரெக்டாக பின்பற்றினாலே போதும். ஒரு கிட்டத்தட்ட 7 மாதங்கள் 7 ஸ்டேஜஸில் சொல்லி கொடுப்பாங்க அவங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ் ஒரு மாதம். 14ஆம் தேதி சாயங்காலம் 6 மணி எனக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த தேதியை பார்த்தோன்னே அந்த டயத்தை பார்த்தோன்னே தூங்கினவன் அன்னையோட அதுக்கப்புறம் நான் தூங்கலை, எப்போ பேச போகிறோம் எப்போ பேச போகிறோன்னு. 14ஆம் தேதி சாயங்காலம் 5:30 மணிலேருந்து ரெடியாக நான் உட்காந்துருந்தேன் சாருடைய ஃபோனுக்காக. 6 மணிக்கு வந்தோடனே என்னுடைய சந்தோஷம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி சந்தோஷப்பட்டேன் நான். ஏன்னா எனக்கு வயசு 55, I am 55 years old. இந்த ஏஜில் கடவுள் வந்து எனக்கு ஒரு சரியான மா மனிதரை கொடுத்துருக்காருங்கிற சந்தோஷத்தில் I was waiting very anxiously for that 6 o'clock to strike. கரெக்டாக 6 மணிக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, சார் ஃபோன் பண்ணிட்டாங்க. சார் ஃபோன் பண்ணோன்னே எனக்கு இருந்த சந்தோஷம் எனக்கு மட்டுமே தெரியும், என்னால் மட்டுமே அறிய முடியும். அப்போ சார் ஃபோன் பண்ணோன்னே நான் முதல் வார்த்தை கேட்டேன், சார் ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் பேசுகிறது, உங்களோட நான் பேசலாமான்னு. அப்போ சார் சொன்னாங்க, சார் இது உங்கள் டைம் சார், நீங்கள் தான் பேசணும், உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன்னாங்க. அதுவே எனக்கு திரும்ப நம்பிக்கையை வந்து பல மடங்கு ஜாஸ்தியாச்சு. நம்மக்கிட்ட இவ்வளோ பிரியமாக இருக்காங்களே, இவ்வளோ அன்பாக இருக்காங்களே, இவ்வளோ நம்ம லெவலுக்கு இறங்கி வந்து பேசுகிறாங்களே நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் சார் வந்து வழிமுறைகள் சொன்னாங்க. பரவாயில்ல, நீங்கள் வந்து நான் சொல்கிற முறைகள் படி 7 ஸ்டேஜஸில் வந்து அவங்க அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்க என்ன சொன்னாங்களோ, சார் இவங்க என்ன சொன்னாங்களோ அதே தான் அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்களும் சொன்னாங்க. எனக்கு அதுலேயே திரும்ப நம்பிக்கை வந்தது. சார் சொன்னாங்க, 7 ஸ்டேஜஸில் நான் சொல்லிக் கொடுப்பேன், ஒவ்வொரு மாதம் ஒரு ஸ்டேஜ் வரும், நீங்கள் அதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக குணமாயிடுவீங்க அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக சொன்னாங்க. இப்போ நான் வந்து 48 நாள் முடிஞ்சு 2 நாள் ஆயிருக்கு, ஒரு மண்டலமும் 2 நாளும் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி எனக்கு பெரிய வாய்ப்பு என்னான்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கு சாருடைய ஆஃபீஸில் வந்து அவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நான் பேசுகிறத என்னுடைய பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ப்ளஸ் அவங்க வந்து சார் வந்து மேலே அடுத்தது என்ன செய்யணும், அடுத்த ஸ்டேஜை பற்றிலாம் நிறைய விவரமாக மோர் தென் 2 hours இன்றைக்கி வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் எதையும் சுருக்காமல் குறைவில்லாமல் முழுக்க சொன்னாங்க எல்லாத்தையுமே.
அது எனக்கு முழு நம்பிக்கையை கொடுக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சார் சொல்கிற 7 மாதம் கூட எனக்கு வெயிட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே குணமானாலும் நான் சார் சொல்கிறபடி கடைசி வரைக்கும் எத்தனை வருஷங்களுக்கு நான் இந்த பயிற்சியை செய்யணும்னு சொல்கிறாங்களோ அதை நான் கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அதில் கடுகளவும் ஐயம் கிடையாது.
Very good.
ஏன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குங்கிற நான் எதிர்பார்க்கல, கிடைச்சிருக்கு. நான் இப்போ வந்து சந்தோஷத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கேன். நான் வேற
ரொம்ப நன்றி சார். ரொம்ப மிகைப்படுத்தி பேசிட்டீங்க. ரைட், பரவாயில்ல.
மிகைப்படுத்தலையா, என் மனசில் பட்டதை நான் சொன்னேன்.
ஓகே, நன்றி. அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்டாமராக இருந்தேன், ரொம்ப திக்குவேன்.
சரியா?
என்னோட ஸ்கூல் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் செந்திலாண்டவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, 2009 பாஸ் அவுட். நிறைய பேர் நம்புறது இல்லை நான் திக்குவாயினா. அதுக்கான அட்ரஸே கொடுக்குறது, இப்படி கேட்டுக்கோங்க அப்படின்னு.
சரி
படித்தது 2013 BE முடித்தேன். Thoothukudi Infant Jesus College of Engineering. So அங்கேயும் நீங்கள் டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நம்புறது இல்லை, எப்படி திக்குவாயால் இவ்வளோ சரளமாக பேச முடியும், ஏன் முடியாதுன்னு என்னோட கேள்வி. இந்த கேள்வியே தப்பான கேள்வி.
சரியா,
நிறைய பேர் இருக்கிறாங்க, எப்படி திக்குவாய் வாய்ப்பே இல்லை, நீங்கள் பேச முடியாது இப்படி. ஒரு உண்மை சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கூடாது. நீங்கள் சாதாரண மக்களை விட திக்கிற மக்களுக்கு 14% அவங்களோட மைண்ட் செட்டு ரொம்ப ப்ராடாக இருக்கும். நீங்கள் இதுலேருந்து வெளியே வந்தோன்னா நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க.
மிக்க நன்றி. ம்
ஸ்டாமராக இருந்து வெளியே வந்து ஏன் கூடுதல் அர்த்தம் என்ன, உண்மை என்னன்னா, மற்றவங்க ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு ஒரு டைம் யோசிப்பாங்க, நீங்கள் ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு 10 டைம் யோசிப்பீங்க. அந்த உங்களோட மூளையை யோசித்து யோசிச்சு யோசித்து உங்களுடைய மூளை திறன் பயங்கரமாக இருக்கும். இது உண்மை. இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவராகவே ஆயிரும். இதை நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நெகட்டிவ் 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 முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி.
இந்த சார் நான் சொன்ன உடனே ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அணுகுமுறை வந்து ரொம்ப அழகு. எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் ஒரு 50% க்யூர் ஆகிறதுக்கு 3 மாதம் 4 மாதம் ஆயிரும். சாருக்கு சரியான ரிசல்ட் 1.5 மாதம் ஆகுது சாருக்கு பக்க ரிசல்ட். காரணம் என்னன்னா கமிட்மெண்ட்டு. சார் நேரம் அவ்வளோ அழகாக நேரம் ஒதுக்குனாங்க. கான்ஃபிடென்ட், அவங்களுடைய கான்ஃபிடென்ட் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது போக நான் சொல்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. 3 விஷயம் வேணும் ஸ்டாமினா வெளியே வர்றது. ஸோ அந்த வகையில் சார்ட்ட ஒரு கொஞ்சம் கேள்வி இருக்கு, கேட்டுலாம்னு நினைக்கிறேன். அதாவதுயா, இந்த பயிற்சிக்கு முன்னக்கூட்டி இந்த திக்குவாய் பிரச்சனையால் நீங்கள் கண்டுகொண்ட பிரச்சனைகள் என்ன?
ம் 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 பிரச்சனைகள் என்ன? நல்ல கேள்வி. அதாவது ஒரு பப்ளிக்கில் ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல பேசுறதுன்னா நான் ரொம்ப யோசிப்பேன். பிரத்தியார் என்ன நினைப்பாங்க, நம்ம திக்கிட்டோம்னா அவங்க நம்மளை கேலி பண்ணுவாங்களா, இல்லை நம்மளை வந்து குறை உள்ளவன் என்று நம்ம மேலே ஒரு குறைபாடை சுமத்திடுவாங்களா, அப்படியெல்லாம் ரொம்ப யோசிப்பேன். அதனால என்னால் பேசணும்னு நினைப்பேன், ஆனால் பேச்சே வராது, எனக்கு பேசவே முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்படுவேன்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் தான் நான் இருந்தேன்.
மறுநாள் கோர்ட்டுக்கு போகிறதா இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணணுமே அந்த நினைப்பில் தான் இருக்கும் எனக்கு.
ம்
ஸோ அந்த இதெல்லாம் வந்து எனக்கு இருந்துச்சு.
ம் சரிங்க. இப்போ இந்த நொடிகளில் இந்த கணத்தில் உண்மையை சொல்லலாம், என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
ம் உண்மையாக ஆத்மார்த்தமாக அடி வயிற்றுலேருந்து நான் சொல்லணும்னா இப்போ வந்து நிறைய பேசணும், நிறைய 10 பேர் முன்னாடி போய் நின்று பேசணும் பேசணும் பேசணும்னு அந்த ஆர்வம் நிறைய தூண்ட விடப்பட்டுட்டு எனக்கு இப்போ உள்ள. இப்போ எனக்கு பயம், அந்த அச்சம், அந்த வயிறு சுடு ஒன்றும் கிடையாது. இப்போ I am free from all that inhibitions. இப்போ எனக்கு எதுவுமே கிடையாது. பேச எனக்கு வாய்ப்பு விட்டா நான் மணிக்கணக்காக பேசிட்டு இருப்பேன் அரசியல்வாதி மாதிரி. அந்த அளவுக்கு எனக்கு தைரியத்தை கொடுத்தது ஐயாவுடைய அந்த ட்ரைனிங் தான் நான் சொல்லணும். ஐயா சொன்ன மாதிரி நான் ரொம்ப சின்சியராக, ரொம்ப டெடிக்கேட்டடாக, ஆத்மார்த்தமாக பகல் எழுந்திரிச்ச பிறகும் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக செய்கிறேன். எனக்கு ஒரு 4 நாள் ஜுரத்தில் இருந்தேன், அந்த ஜுரத்துலேயும் நான் செஞ்சேன். அதனுடைய பலன் வந்து பெரிய ஜாஸ்தி, அது நல்ல பலன் எனக்கு தெரியுது. நாள் ஆக ஆக அந்த பலன் வந்து ஜாமெட்ரிக்கல் ப்ரொக்ரஷனில் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நிறைய அந்த பலன் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அதனால் நான் வந்து ஐயாவுக்கு ரொம்ப கடமைப்பட்டவன்.
ம் சார் சொன்னதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிருப்பீங்க. ஒரு சில நபர்கள் கன்சல்டிங் எடுக்கிற நபர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சார் சொன்ன பாயிண்டை நோட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட கன்சல்டிங் எடுக்கிறது வெறும் 30% தான். கான்ஃபிடென்ட் 30%, 40% கமிட்மெண்ட். சார் ஜுரத்துலேயும் பண்ணாங்க சொன்னாங்களா? ஸோ அதை பண்ணால் மட்டும்தான் நமக்கு ரிசல்ட்டு தெளிவாக கிடைக்கும். இதுதான் உண்மை.
உண்மையா?
ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கன்சல்டிங் எடுக்கிறாங்க, தென் 10 நாள் அதுக்கு லீவ் போட்டுருந்தாங்க, திரும்பி கன்சல்டிங் எடுக்கிறீங்க. அது எப்படி சரியாக இருக்கும்னு யோசிக்கிறீங்க. இது உங்களுக்காக, கன்சல்டிங் எடுக்கிற மக்களுக்காக. ஸோ ஏகப்பட்ட பேர் இதுலேருந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. பட் ஒரு சில பேர் தைரியமாக வெளியே வராங்க. எல்லாருக்கும் நான் திக்குவாய்ன்னு சொல்கிற மனப்பாங்க வராது. யாருக்கு வரும்?
ம்.
இப்போ நான் இருக்கிறேன், நான் தைரியமாக சொல்கிறேன், நான் திக்குவாய் தான், இதில் என்ன தப்பு இருக்குது? இந்த மனப்பாங்க நிறைய பேருக்கு வராது. இல்லை சார் பரவாயில்ல சார், வேண்டாம் சார். உண்மையிலேயே சார் வர்றது பெரிய புண்ணியங்க. ஏன்னா இது வந்து எப்படின்னா எல்லாரு மேலேயும் எல்லாருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் வெளிக்காட்டுறது தப்பு இல்லை, அதுதான் முக்கியம். ரெஸ்பான்சிபிலிட்டி அற்று இருந்தோம்னா நம்ம முன்னேற்றங்கிறது ரொம்ப தடைபடும். அந்த வகையில் ஐயா வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வேற ஐயா, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? சென்னையில்.
நான் சென்னையில் இருக்கேன் ஐயா. நான் சென்னை அடையாறில் இருக்கேன்.
ம் ஓ, அங்கே இருக்கீங்க. சரி சார், உங்கள் ஊரில் இந்த stammering பற்றி ஏதாவது அவேர்னஸ் இருக்கா? திக்குவாய் பற்றி அவேர்னஸ் ஏதாவது இருக்கா?
அவேர்னஸ் சென்னையில் இருக்கான்னு தெரியல, பட் நிறைய அசோசியேஷன்ஸ் இருக்குது.
ஆ
ஸ்டாமரிங்க்குன்னு தனியாக நிறைய அசோசியேஷன்ஸ் தனித்தனியாக ஆரம்பித்தவங்க தான்.
ஆ ஆ ஆ
இப்போ நம்மக்கிட்ட எப்படி மைண்ட் கார்டன் இருக்குது, அதே மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க ஆரம்பித்தது தான் இருக்குது.
ம் ஓ ஓ ஓ right right right, okay sir.
So எனக்கு வந்து உங்ககிட்ட கவர்ந்ததை ஒன்று சொல்லலாமா ஐயா?
ம் சொல்லுங்கள்.
அதாவது நான் மற்ற யூடியூப்ஸ் பார்க்கும்போது எங்களுடைய டெக்னிக்ஸை யூஸ் பண்ணால் நீங்கள் நல்லா பேசலான்னு தான் எல்லாருமே சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் சார்கிட்ட வந்து டெக்னிக்ஸுங்கிற வார்த்தைக்கு பதிலாக டூல்ஸ், என்னுடைய டூல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டாமரிங்லேருந்து வெளியில் வந்துடலான்னாங்க. அந்த டூல்ஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் சார்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி நான் வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இன்னைக்கு 50 நாள் ஆகுது. இந்த அளவு உங்கள் முன்னாடி தைரியமாக பேசுகிறேன்னா அந்த டூல்ஸ் தான், வேறு எதுவுமே கிடையாது. டெக்னிக்ஸ் கிடையாது. இதில் வந்து டெக்னிக்கு வேலையே கிடையாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுது, மற்றவங்க சொன்னதெல்லாம் வந்து எனக்கு பலிக்கலை, ஏன்னா டெக்னிக் அதெல்லாம், இது டூல்ஸ். ஸோ டூல்ஸ் இருந்தால் தான் ஒரு ஸ்பேனர் இருந்தால் தான் அதை கழட்ட முடிஞ்சதை ஒரு நட்டை கழட்ட முடியும், ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் தான் ஸ்க்ரூவை கழட்ட முடியும். அது மாதிரி சாருக்கு வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு டெய்லர் மேடாக பார்த்து கவனித்து உங்களை அப்சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டூலை கொடுத்தா நீங்கள் குணமாவீங்கன்னு கொடுக்குறாங்க. அப்படி எனக்கு கொடுத்ததுல தான் நான் வந்து இன்றைக்கி நல்லா உங்கள் முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் பேச முடியும்.
இப்போ வாழ்த்துக்கள் சார், உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது. உண்மையிலே எனக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஒரு சின்ன ஆசைகள், ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும். அதில் வந்து மிகப்பெரிய ஆசை என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் வந்து நல்லா பேசணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உண்மைதானே, நல்லா பேசணும், நம்ம பேசுகிற எல்லாரும் ரசிக்கணும். சின்ன ஆசையில பெரிய ஆசை, இது எல்லாருக்கும் இருக்கும். நல்லா பேசுகிற மக்களுக்கு ஸ்டேஜ் ஏறி பேசும்போது அவங்க யோசிப்பாங்க, நம்ம பேசுகிற மற்றவங்க ரசிக்கிறாங்களான்னு தெரியலையே யோசிப்பாங்க. பட் நம்ம ஸ்டேமராக இருக்கவங்களுக்கு மன வலி நல்லா தெரியும், ரொம்ப கஷ்டப்படுவோம்.
கண்டிப்பாக
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் சொல்கிற வார்த்தை, நல்லா இருக்கேன் சார், நான் சந்தோஷமாக இருக்கேன் சார், கேட்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ இறைவன் கொடுத்த வரம் நமக்கு அது. ஸோ வந்து இன்னும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நான் வைக்க ஆசைப்படுறேன் இந்த இடத்துல.
சொல்லுங்க ஐயா.
ஒருவேளை நீங்கள் ஸ்டாமரிங் திக்குவாயை பற்றி டீச் பண்ண ஆளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, பார்க்குற ஆள் தயவு செய்து முழுமையாக அறியாமல் ட்ரைனிங் கொடுக்காதீங்க. ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுங்க. ஏன்னா 14 வயசுக்கு கீழே போய், அதாவது 6ஆம் கிளாஸு 5ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டாமரிங் வர்றதுக்கு முக்கிய காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று என்னென்னா நக்கல் பண்ணுறது, அதாவது அப்சர்வ் பண்ணுறது. இன்னொன்று என்ன அப்படின்னா நல்லா பேசிட்டு இருக்க குழந்தைகள்கிட்ட நீ திக்கு வாயான்னு கேட்குறது. இந்த ரெண்டு தான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா இருக்கிற குழந்தைகிட்ட போயிட்டு 6ஆம் கிளாஸ் குழந்தைகிட்ட போயிட்டு இதுதான் திக்குவாய் நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்க அப்படின்னா
அவ்வளோதான்.
அது அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் அந்த ஸ்டாமரிங்கை ஊட்டுற மாதிரி ஆயிடுது. தயவுசெய்து கவனமாக ஸ்டெப்ஸ் எடுங்க. நல்ல விஷயம் நீங்கள் பண்ணுறது நல்ல விஷயம், நான் நிறைய பார்க்குறேன். பட் நார்த் சைடு இதை பண்ணுறாங்க, வட மாநிலத்தவர் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, நான் யூடியூப்பில் பார்க்குறேன். தயவு செஞ்சு முழுமையாக புரிந்து ஸ்டெப் எடுங்க. நல்லது பண்ணுறது தப்பு இல்லை, நல்லது பண்ணுறது தெளிவாக பண்ணுங்க, இல்லை கெட்டதாக ஆயிருமோன்னு பயமாக இருக்குது.
வந்து முக்கியமாக நான் சொல்லணும்னா, ஐயா வந்து சொல்லி கொடுத்து எனக்கு வந்து இந்த எப்படி இந்த ஸ்டாமரிங்லேருந்து வெளியில் வரணும்னு சில டூல்ஸ் சொல்லி கொடுக்கும்போது ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் சிம்பிள் நான் சொல்கிறேன் இன்னைக்கு, ஆனால் அது தெரியாமல் தான் நான் 55 வருஷம் கஷ்டப்பட்டேன்னு நான் இப்போ ரொம்ப யோசிக்கிறேன். அதாவது எனக்கு முழுமையாக அவங்க அளவு நான் வந்து இதை வந்து படிக்கலை, ரிசர்ச் பண்ணலை, எனக்கு சொன்னதை நான் திரும்பி அப்படியே சொல்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு இது முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஐயா கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசி நீங்கள் வந்து முறைப்படி தெரிஞ்சுக்கங்க. மெயின் ரீசன் வந்து தாட். தாட் வந்து ஃபியராக மாறுது, ஃபியர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுது, ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ஸ்டாமரிங்காக மாறிடுது. ஸோ எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து தாட். சரி, தாட்னா என்ன? தாட்டுங்கிறது ஒன்றும் கிடையாது, சுச்சுவேஷன் ப்ளஸ் your belief.
ஸோ அப்போ இந்த தாட்டை நம்ம வந்து கட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அடுத்தது அந்த ஃபியர் வராது. ஃபியர் வரலன்னா stammering வராது. stammering வரலன்னா you are free from you can talk like others, மற்றவங்க மாதிரி நீங்கள் பேசலாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. சரி, இவ்வளோ ஈஸியாக சொல்கிற மாதிரி இருக்கே ஐயா, அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு விஞ்ஞானபூர்வமாக ஒரு சயின்டிஃபிக்காக ஏதாவது இருக்குமே ஐயா அப்படின்னு கேட்டப்ப அவங்க, நான் உங்களுக்கு மெதுவாக நீங்கள் ஒவ்வொன்றா பண்ணிட்டு வாங்க, ஒரே நாள் எல்லாத்தையும் சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் அந்த ட்ரைனிங் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங்கை நான் சரிவர செஞ்சேன். அப்புறம் ஐயாக்கே ரொம்ப பிடிச்சி போய், நல்லா பேசுகிறீங்க, நல்லா வித்தியாசம் தெரியுது, நீங்கள் எனக்கு முதல் நாள் இது 14th அன்னைக்கு நீங்கள் முத முதல்ல என்னை கான்டாக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் கான்டாக்டில் பேசுனதுக்கும் இன்றைக்கி நீங்கள் பேசுகிறதுக்கும் ஹிமாலயன் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதனால் இப்போ நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ சொன்னாங்க. உணர்ச்சி, எப்போ நீங்கள் உங்கள் தாட்டுக்கு உணர்ச்சியை சேர்க்குறீங்களோ அதுதான் பின்னாடி வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து உங்களுக்கு ஸ்டாமரிங்காக போய் முடியுது. அதனால் உணர்ச்சியை சேர்க்காதீங்கன்னு. அந்த உணர்ச்சியை சேர்க்காதீங்கன்னு சொல்கிறது சிம்பிளாக இருக்குது, ஆனால் அந்த உணர்ச்சியை தாட்டோட சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்கு அதுக்கு ஒரு பெரிய விளக்கம் கொடுத்தாங்க. விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அது புரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் எனக்கு பத்தலை, இன்னும் தெரிஞ்சுக்கணும். இதை முழுசாக நம்ம இந்த மாதிரி ஐயா சொல்கிற எல்லா விவரங்களையும் ஆணித்தரமாக ஆழ்மையாக போய் மேலாப்பில் தெரிஞ்சுக்காம ஆழ்மையாக போய் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த stammering மனசால் வருது, அந்த மனசை எப்படி கட்டுப்படுத்துறது நம்மங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நல்லா இந்த மாதிரி ஃப்ரீயாக பேசலாங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையா வந்துட்டு, அதனால் வந்து நான் ஐயாவுக்கு திரும்ப ரொம்ப நன்றியோடு இருக்கேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.
அதாவது ரொம்ப அருமையாக சொன்னாங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஆள் ஸ்டாமரர் அப்படின்னா இதை விட நம்பிக்கை உங்களுக்கு இருக்கான்னு தெரியல. நம்புங்க உங்களை, ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குங்க, பயப்படாதீங்க. முதல்ல நம்மளை திக்குவாய் இருக்கேன் காட்டக்கூடாது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. திக்குவாய்ங்கிறது உலகத்தில் 1% இருக்குது, 100ல் ஒரு ஆளுக்கு இருக்குது. இது ஒரு தனிப்பட்ட விஷயம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு மட்டும் இருக்குன்னா இல்லவே இல்லை. அசால்ட்டாக பேசுங்க. திக்கி பேசுனா எவன் என்ன கேட்க போகிறான்? உண்மையாக சொல்கிறேன், வேலை உள்ள ஆள் விமர்சனம் பண்ண மாட்டான், வேலை இல்லாதவன் விமர்சனம் பண்ணுவான். அது நம்ம ஏன் கண்டுக்கணுங்கிறத என்னோட கேள்வி. இதெல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வெளியே வந்துடலாம். அதிகபட்சம் ஒரு வருடம் போதுமானது. ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது, கமிட்மெண்ட் வேணும். கமிட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கமிட்மெண்ட் பக்காவாக எடுத்து பயிற்சி தெளிவாக பண்ணீங்கன்னா, என்னையை ஃபாலோ பண்ண வேண்டியிருக்காங்க, ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விடிவு காலம் கண்டிப்பாக இருக்குது. பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். இனிமேல் மேக்ஸிமம் ஒரு 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி சார் மாதிரி ஒரு ஆள் வந்து பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஓரளவுக்கு வெளியே வர ஆரம்பிச்சாங்க ஏகப்பட்ட பேர்.
கண்டிப்பாக.
ஆனால் ஒரு சில பேர் தான் வெளியே கொண்டு வருவாங்க. நான் ஸ்டாமர்னு சொல்கிறதுக்கு தைரியம் வரும், அவங்களும் வருவாங்க நம்புகிறேன். ஸோ இந்த இன்டர்வியூவை இவ்வளோ தெளிவாக இவ்வளோ அழகாக கொடுத்த திருவேங்கடம் சாருக்கு ரொம்ப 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 நன்றி.
ஒரே
ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், ஜெயிச்சிருவோம். Thank you.
வணக்கம். Thank you.